வணக்கம். இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். அனைவருக்கும் தமிழர் திருநாள், தித்திக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு சொலவடை உண்டு. அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய அறுவடை. அதாவது இது வந்து பணத்தை பறிக்கிற பண்டிகை கிடையாது, நமக்கு வளத்தை கொடுக்கிற பண்டிகை. இந்த மாதம் தட்பவெப்பநிலை, சூழல், இயற்கை எல்லாவற்றையும் இயந்து கொண்டாடுகின்ற ஒரு அறிவியல் பூர்வமான பண்டிகை. இதை தமிழர்கள் தங்களுடைய திருநாளாக கொண்டாடி வருகிறோம். அனைவருக்கும் இந்த தமிழர் திருநாளில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது அனைத்தும் கைகூடணும்னு ஜீவா டுடே மனமாற உங்களை வாழ்த்துது. வயசுல மூத்தவங்களா இருந்தா வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இப்ப சீமான் அவர்கள் வந்து இந்த மீண்டும் மீண்டும் வந்து பெரியாரை கொச்சைப்படுத்தியதோடு மட்டும் இல்லாமல் ஆதாரத்தை நீங்க தாங்கணுங்கிறாரு. அவர் கொச்சைப்படுத்துறாரு, ஒரு செய்தியை சொல்றாரு, ஆனா ஆதாரத்தை மற்றவங்க தரணும் அப்படிங்கிறாரு. நம்ம திருப்பி திருப்பி ஆதாரத்தை நம்ம தர தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சீமானிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னன்னா, இப்ப சீமான் வந்து அந்த குறிப்பிட்ட விடுதலை நாளிதழ் 1953 மே 11 அந்த இதழில் போட்டிருக்கிறதா முதல்ல சொன்னாங்க. அந்த இதழை எடுத்து போட்டோம். ஜீவா டுடே தான் முத முத அதை எடுத்து போட்டு இந்த இதழில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டோம். இப்ப ஜீவா டுடே எடுத்து போட்டதுக்கு பிறகு பிபிசியில அதை ஆய்வு செஞ்சு இந்த இதழில் என்னெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. அந்த விடுதலை நாளிதழில் இவர் சீமான் குறிப்பிட்டதுல என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அப்படி சொன்னதா ஒரு செய்தியே இல்லை, சீமான் சொன்னது பச்சை பொய் அப்படின்னு சீமானை அம்பலப்படுத்தி இருப்பது யாரு? ஜீவா டுடே 4 நாளுக்கு முன்னாடி பண்ணிருச்சு. இப்போ அம்பலப்படுத்தி இருக்கிறது பிபிசி. பிபிசி பண்ணியிருக்கு. பிபிசி ஒன்றும் திராவிட கழக ஊடகமோ பெரியாரிஸ்ட் ஊடகமோ இல்லை. பிபிசி யாருன்னு உங்களுக்கே தெரியும். பிபிசி சீமான் பச்சையா பொய் சொல்லியிருக்காருன்னு இது பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, இது கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி ஒன்று இருக்கு. இந்த பெத்த தாயோட புணருங்கள், இன்னொருத்தர மனைவியோடு புணருங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கானா? சொல்லப்பட்டிருக்கு. பெரியார் சொல்லலை. பெரியாரின் எதிரிகள், தத்துவார்த்த கொள்கை எதிரிகள், RSS சேர்ந்தவர்கள் இதை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். இது சீமான் சொன்ன மாதிரி பொய்யோ அவதூறோ கிடையாதுங்க. ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு இல்லை, ஆதாரத்தோடு இருக்கு. அவர்கள் பத்திரிகையிலேயே, அவங்களுடைய ஆர்கனைசர் பத்திரிகையிலே இந்த செய்தி வந்திருக்கு. இதை வந்து சிபிஎம் கட்சியை சேர்ந்த தோழர் கனகராஜ், எல்லாருக்கும் தெரியும், தொலைக்காட்சி விவாதத்துல பேசுறவர். அவர் தொலைக்காட்சி விவாதத்திலேயே வெளிப்படையா சொல்லிட்டார் இந்த அசிங்கத்தை, இந்த ஆபாசத்தை. RSS பத்திரிகையில் வந்த ஒரு RSS காரர் கொடுத்த வாக்குமூலத்தை ஓப்பனாவே சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நான் திருப்பி ஒரு முறை சொல்றேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு, இன்று கலப்பு இனப்பெருக்க சோதனைகள் விலங்குகளில் மட்டுமே செய்யப்படுகின்றன. இதை உதித்தவர் வந்து குருஜி Golwalkar. அவர் தான் பஞ்சாப் தாட் எழுதினவர், RSS பிதாமகன். அவர் சொல்றாரு, மனிதர்களை பற்றி இத்தனை சோதனைகளை செய்யும் தைரியத்தை இன்றைய நவீன விஞ்ஞானி என்று சொல்லப்படுகிறவர்கள் கூட காட்டவில்லை. இன்று சில மனிதர்களிடம் கலப்பு இனப்பெருக்கத்தையும் காண முடியும் என்றால் அது அறிவியல் சோதனைகளின் விளைவுகள் அல்ல, மாறாக காமத்தின் விளைவு. சொல்லியிருப்பவர் யாரு? Golwalkar.
வடமாநில நம்பூதிரி பிராமணர்கள் கலப்பின பெருக்கம் செய்து மனித இனத்தை மேன்மைப்படுத்துவதற்காகவே கேரளத்தில் குடியேறினர். ஒட்டுமொத்த மலையாளிகளையும் அவமானப்படுத்துகிற ஒரு வார்த்தை. அதாவது அந்த கேரள மக்கள் இழிவானவர்களை பெருமைப்படுத்துவதற்காக வட மாநிலத்திலிருந்து வந்த பிராமணர்கள் நம்பூதிரிகள் அவங்களோட புணர்ந்து அவங்கள வந்து மேன்மைப்படுத்தினாங்க சொல்லியிருக்கிறது Golwalkar குருஜி. ஆதாரம் இருக்கு. அடுத்து, கேரளத்தில் ஒரு நம்பூதிரி குடும்பத்தின் மூத்த மகன் கேரளாவில் வைசிய, சத்திரிய அல்லது சூத்திர சமூகத்தினரின் மகளை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று ஒரு விதி வகுக்கப்பட்டது. இன்னொரு தைரியமான விதி, எந்த ஒரு வகுப்பைச் சேர்ந்த திருமணமான பெண்ணின் முதல் குழந்தைக்கும் ஒரு நம்பூதி பிராமணன் தான் தந்தையாக இருக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அவள் தன் கணவனால் குழந்தைகளை பெற முடியும் என்பது. இதுக்கு பேரு தைரியமான விதியா. உங்க குடும்பத்துல உங்க அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தவங்க திருமணம் செஞ்சாங்கன்னா நம்பூதிரி வீட்டு பிராமின்ல போய் எங்க அக்காவுக்கு முத குழந்தையத்தா, என் தங்கச்சிக்கு முத குழந்தையத்தான்னு தன்னுடைய பொண்டாட்டியை வந்து நம்பூதிரிட்ட போய் விடணும் ஒரு புருஷன். இதுக்கு அந்த தங்கச்சிய அந்த பொண்ணை பெற்ற அப்ப அண்ணன் எல்லாரும் உடந்தையா இருக்கணும். இதுக்கு பேர் தைரியமான விதியா. அடுத்து அவரே சொல்லிடுறாரு, இது வந்து கண்டிப்பா விமர்சிக்கப்படும் நாகரிக சமூகத்துலன்னு அவரே வார்த்தை பயன்படுத்துறாரு. இன்று இதனை சோதனை விபச்சாரம் என்று அழைப்பார்கள், ஆனால் அது முதல் குழந்தைக்கு மட்டும் என்று வரையறுக்கப்பட்டது என்பதால் விபச்சாரம் ஆகாது. டேங்கப்பா, இதுவல்லவோ புனிதம், இதுவல்லவோ உயர்வான சிந்தனை. முதல் குழந்தையை மட்டும் பிராமணன்ட்ட பெத்துக்கோ, உடல் உறவு வச்சு புருஷன் கொண்டு வந்து விட்டுட்டு வெளியே நிக்கட்டும், அன்னை கொண்டு வந்து நின்றுட்டு வெளியே நிக்கட்டும் என்பது புனிதமானதான், அது விபச்சாரம் இல்லையா? ஏன்னா ஒரு குழந்தை மட்டும் தானே இன்னொருத்தனுக்கு பெத்துக்கிறாங்க, அதுவும் முதல் குழந்தை இன்னொருத்தன் பெத்துக்கிறது. இதில் எங்கு விபச்சாரம் வந்தது அப்படின்னு கேட்பவர் யாருன்னா சீமானின் குருஜி Golwalkar. 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் நாள் குஜராத் பல்கலைக்கழகத்தின் ஸ்கூல் ஆஃப் சோசியல் சயின்ஸில் உதிர்த்த முத்து இது. குஜராத் யூனிவர்சிட்டியில என்னெல்லாம் சொல்லி தந்திருக்காங்க பாருங்க மக்களே. இது குஜராத் பல்கலைக்கழகத்துல 1961 அவர் பேசியிருக்காரு. இது 1961 ஜனவரி 2 இதழில் ஆர்கனைசர் பத்திரிகை வெளியிட்டிருந்தது. ஆர்கனைசர் தொகுப்பில் இந்த பகுதி மட்டும் இப்போது மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. இருந்தாலும் மறைக்கப்பட்ட பகுதியையும் சீமான் அவர்களே, உங்களுக்கு எதிராக கருத்து வைப்பவர்களுடைய நேர்மையை பாருங்க. நீங்க ஆதாரத்தை கொடுத்துட்டு ஆதாரத்தை நீங்க தாங்கன்னு கேக்குறீங்க, ஆனா உங்களுக்கான ஆதாரத்தையும் சேர்த்து நாங்க தரோம். இங்க பாருங்க, ஆர்கனைசர் பத்திரிகையில இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னு கனகராஜ் சொல்லிட்டு அதற்கான ஆதாரத்தையும் வெளியிடுறாரு. அதுதான் நேர்மை. போற போக்குல எச்சி துப்பிட்டு போல அவர். இப்படிலாம் குரு Golwalkar சொல்லியிருக்காரே அசிங்கமா அப்படின்னு சொல்லிட்டு போல. என்ன சொல்லியிருக்காரு, அவர் பேசுனது எங்க, எந்த இடம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த பத்திரிக்கை, அது உங்க பத்திரிக்கை, உங்க RSS பத்திரிகையில வந்திருக்கு. அவர் அந்த பத்திரிகையில வந்த செய்தி காமிக்கிற பாருங்க.
Another still more courageous rule, தைரியமான விதி, was that the first offspring of a married woman of any class, கிளாஸ்ங்கிறது கேஸ்ட்னு வச்சுக்கோங்க, must be fathered by a Nambudiri Brahmin. முதல் குழந்தை நம்பூதிரி பிராமின் மூலமா தான் எந்த ஜாதி பொண்ணா இருந்தாலும் பெத்துக்கணும். Nambudiri Brahmin and then she could beget children by her husband. அதுக்கப்புறம் அது எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பாருங்க. முதல் குழந்தைய பெற்றுட்டு ரெண்டாவது குழந்தைய புருஷனோட பெத்துக்க பிராமணியம் அனுமதிக்குது. பா, இவங்களுடைய பெருந்தன்மை, இவங்களெல்லாம் போய் திட்டக்கூடாது. என்ன பெருந்தன்மை பாரு, புருஷனோட பொண்டாட்டிய அனுப்புறதுக்கு அவங்க அனுமதிக்கிறாங்களாம். இவர் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்டாட்டிய புருஷன்ட்ட அனுப்புறாங்களாம். அந்த பெருந்தன்மை நீங்க பாராட்டணும். Golwalkar பாராட்டுறாரு. And then she could beget children by her husband. Today this experiment will be called adultery, but it was not so as it was limited to the first child. இன்னைக்கு இதை விபச்சாரம்னு சொல்றான், பிராத்தல்ங்கிறான், பிராஸ்டியூட்டுங்குவான், அசிங்கங்குவான். முட்டா பசங்க, இது எவ்வளவு புனிதமான விஷயம். நான் சொல்லலைங்க, சத்தியமா இதை எழுதியிருப்பவர் யாருன்னா குருஜி Golwalkar, RSS பிதாமகர். என்னுடைய கேள்வி சீமான் அவர்களே, உங்களுடைய இயக்கமான, உங்களுடைய ஆதரவு இயக்கமான அல்லது உங்களை இயக்குகிற இயக்கமான RSS பிதாமகர் Golwalkar இப்படி சொல்லியிருக்காரே, இதையல்லவா தோலுரிச்சிருக்கணும்? தன்மானம் உள்ள தமிழனாக இருந்தால், இன உணர்வு கொண்ட ஒரு மனிதனாக இருந்தால், சுயமரியாதை கொண்ட மனிதனாக இருந்தால் நீங்கள் தோலுரித்திருக்க வேண்டியது குருஜி Golwalkar அல்லவா? தமிழின தலைவர் தந்தை பெரியாரை பத்தி இல்லாத போல சொல்லி அவதூறு பரப்புறீங்களே, அதுக்கு ஆதாரமும் உங்ககிட்ட இல்ல. ஆனா ஆதாரத்தோட ஆர்கனைசர் பத்திரிகையில வந்திருக்கிறத ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் போட்டிருக்காரு, நேர்மையா போட்டிருக்காரு. கனகராஜ் யாருன்னு உங்களுக்கு தெரியும், எல்லா டிவி டிபேட்டும் இருக்கக்கூடியவர். உங்களை மாதிரி பொத்தா பொதுவா குருஜி Golwalkar கூட உபச்சாரத்தை ஆதரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு போல, அவரு விலாவரியா எங்க என்னன்னு போட்டிருக்காரு. இதுதான் நேர்மை. இந்த ஆதாரத்தை தான் உங்ககிட்ட நாங்க கேட்கிறோம். பெரியார் சொன்னது உண்மையாக இருந்தால் அந்த ஆதாரத்தை வெளியிடுங்கன்னு சொல்றோம். பெரியார் சொல்லவே இல்லை என்பது உண்மை. ஏன்னா நீங்க உளறிக்கிட்டு கிடக்குறீங்க. ஆதாரத்தை அவங்க தரணுமா? இப்ப கனகராஜ் வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு ஆதாரத்தை தாங்க அப்படின்னு கேட்டோன்னே நீங்க தான் தரணும், அரசுக்காரங்க தான் தரணும் அப்படின்னு அவர் கேட்கலையே. ஆதாரத்தை தந்துட்டு ஆதாரத்தை எடுத்துட்டு தான் பேசுவாங்க. அவதூறுகளை பேசிட்டு ஆதாரத்தை தேட மாட்டாங்க. இந்த நேர்மை கனகராஜிடம் இருக்கின்ற அந்த நேர்மை உங்களிடம் இருக்கிறதா? மனசாட்சியோட சொல்லுங்க. பெரியார இப்ப நீங்க உரண்டெழுக்க வேண்டிய அவசியம் என்ன? RSS பாஜகவும் தமிழ்நாட்டில் அமைதியா இருக்கு, உங்களை கீ கொடுத்து இயக்குது. கவனிச்சிங்களா அந்த அரசியலை? RSS பேச வேண்டியது எல்லாத்தையும் நாம் தமிழர் சீமான் பேசுறாரு, பிஜேபி அமைதியா இருக்கு. இதுதான் தமிழ்நாட்டில் அவர்களுடைய அடுத்த மூவ். எழுதி வச்சுக்கோங்க. இனிமே சீமான் தான் பாஜகவின் வாயாக, மூளையாக, சிந்தனையாக வெளிப்படுவார். எழுதி வச்சுக்கோங்க. என்ன வேணாலும் போய் சொல்லுவாரு, சொல்லிட்டு நீ தான் ஆதாரத்தணும்னு சொல்லிடுவார். அது மட்டும் இல்ல, என்னது அம்பேத்கர் மாதிரி பெரியார் உண்டா? அம்பேத்கர் எவ்வளவு பெரிய தலைவர், பெரியார்லாம் ஒரு தலைவரா? யாரை யாரோட ஒப்பிடுறீங்க? எதுனுங்க திடீர்னு அம்பேத்கர் பாசம் சீமானுக்கு?
திடீர்னு அம்பேத்கர் பாசம் எப்படி வந்துச்சு? அம்பேத்கர் தான் உங்க தலைவரே இல்லையே. இதையும் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, நாங்க சொல்லல. பெரியார் அம்பேத்கர், பெரியார் ஒரு கன்னடர், அம்பேத்கர் ஒரு மராத்தி, காரல் மார்க்ஸ் ஜெர்மானியர், இவங்கெல்லாம் எப்படா இனத்தின் தலைவனாக முடியும்? எங்க தலைவர் மபொசி, எங்க தலைவர் வந்து ரெட்டைமலை சீனிவாசன், எங்க தலைவர் பிறப்பால் தமிழனா இருக்கணும். பிறப்பால தமிழனா இருந்தா யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்க தலைவராயிரலாம். நம்ம ஒருவருடைய செயல், சிந்தனை, செயல்பாடு, இந்த சமூகத்துக்கு ஆற்றிய பங்களிப்பு, இது எல்லாம் வைத்து அவர்களை தலைவர்களாக இருப்போம். அந்த வகையில தான் எனக்கு காரல் மார்க்ஸ் தலைவர், அம்பேத்கர் தலைவர், நம்ம வந்து ஜோதிராம் பூலேல இருந்து இவங்கெல்லாம் எந்த இனம்னு பார்க்கல, செயல்பாடுகள் வச்சு பார்க்கிறோம். இனம்னு பார்க்கறது உண்டு. இன அரசியலுக்காக பேசுற தலைவர்களையும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அடிப்படையில் தமிழர் அரசியல் தான் நம்முடைய அடிப்படையான அரசியல், அது வேற. ஆனா சீமானுடைய வரையறை வேற, நம்ம வரையறை வேற. இன்னைக்கு நான் கேட்கிறேன், பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சம்மந்தம் கேட்கிறீங்களே. அம்பேத்கர் சாதி ஒழிப்பு நூல் எழுதிய போது சாதி ஒழிய வேண்டும் என்று ஒரு நூலை இந்து மதத்தை மறுதளித்து ஒரு மேடையில் பீகார்லயோ இங்கே வடநாட்டுல பேசும்போது அதை பேச விடாமல் தடுத்தது தலித் அமைப்புகள் மற்றும் இந்துத்துவ அமைப்புகள். அதை நீங்க நூலை ஆக்கியே ஆகணும்னு தமிழ்நாட்டுல அம்பேத்கர் மாதிரி ஒரு தலைவர் இருக்கான்னு காமிச்சு சாதி ஏன் ஒழிய வேண்டும்னு தமிழை மொழிபெயர்த்து வெளியிட்டது தந்தை பெரியார். இந்தியாவின் எந்த மாநிலத்துல அம்பேத்கருடைய அந்த 1930கள் காலகட்டத்துல அம்பேத்கருடைய நூலை எங்க மொழியில போடுறோம்னு சொன்னா ஒரு சீர்திருத்தவாதி தலைவரை காமிங்க. இங்க தமிழ்நாட்டுலதான் ஒரு தலைவர் இருந்தான், பேரு பெரியார். அம்பேத்கர் ஏன் ஆளு, அம்பேத்கர் ஏன் சிந்தனையாளர், அம்பேத்கர் நம்மை போன்றே சாதி ஒழியணும்னு நினைக்கிறார் என்று சொன்னவர் தந்தை பெரியார். என்ன தெரியும் உங்களுக்கு பெரியாரை பத்தியும் அம்பேத்கரை பத்தியும்? ரெண்டு பேர் வரலாறும் தெரியாது. பூனா ஒப்பந்தம் வரும்போது காந்தி சொல்றாரு, ஐயோ இந்துக்களுக்கு ஆபத்து, இந்த அம்பேத்கர் இந்து மதத்தை உடைச்சிருவாரு, அதெல்லாம் அவங்க ஆளுங்களுக்கு மட்டும் தனியா கொடுக்க முடியாது, தனி வாக்குரிமை கொடுக்க முடியாது சொன்னப்ப பெரியார் அப்ப ஏதோ ஒரு சுற்றுப்பயணத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன், கடுதல் எழுதுறாரு அம்பேத்கருக்கா, காந்தி உயிரை விட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய, காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் அதிகாரம் முக்கியம், நீங்க இரட்டை வாக்குரிமையை விட்டுறாதீங்க அம்பேத்கர், காந்தியை விட எனக்கு நீ உங்களுடைய மக்களுடைய உரிமைதான் முக்கியம் என்று எழுதியவர் தந்தை பெரியார். இன்னொருத்தர் காமிங்க பார்ப்போம். அம்பேத்கருக்கு ஆதரவாக அன்று இருந்தவர் தந்தை பெரியார். இந்திய துணைக்கண்டத்திலேயே பெரியார் தான் அன்னைக்கு அம்பேத்கருக்கு ஆதரவா இருந்தார். வேற யார் இருந்தா? நீதி கட்சி தலைவர்கள்லாம் சேர்ந்து, நீதி கட்சியில் உள்ள பண்ணையார் மனநிலை உள்ள தலைவர்கள்லாம் சேர்ந்து பெரியார நம்ம வெளியேற்றணும்னு சொன்ன போது அம்பேத்கர் சொல்றாரு, பெரியார் மாதிரி ஒரு தலைவர் கிடைக்க மாட்டாரு, அவரை விட்டுறாதீங்கிறார். ஏன்னா பெரியார் யாருன்னு அம்பேத்கருக்கு தெரியும். சீமான்களே உங்களுக்கு தெரியாது, அம்பேத்கருக்கு தெரியும் பெரியார் யாருன்னு. நீங்க எல்லாம் அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, பெரியார் அம்பேத்கர் உறவு குறித்து பேசுறீங்க. நான் சொல்றதுக்கு சாம்பிள் நிறைய இருக்கு. ஜின்னா அம்பேத்கர் பெரியார் ஒப்பந்தம் தெரியுமா? 3 பேர் உட்காந்து என்ன பேசுனாங்கன்னு தெரியுமா? கூட இருந்த அண்ணா தெரியுமா? கூட இருந்த தலைவர்கள் தெரியுமா? இரண்டாம் உலகப் போர்ல அம்பேத்கர் பெரியாருடைய நிலைப்பாடு தெரியுமா? பெரியாரும் அம்பேத்கரும் இந்தியாவில் ஒரே மாதிரி சிந்தித்த வரலாறு தெரியாது. எதுவுமே தெரியாது உங்களுக்கு.
ஆனா அம்பேத்கர் பெரியவர், பெரியார் வந்து ஒன்றும் இல்லாதவர். உங்களோட நோக்கம் அம்பேத்கரை உயர்த்துவது கிடையாது, பெரியாரை இழிவுபடுத்துவது. இதெல்லாம் இனி தமிழ்நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க. உண்மைகளை நாங்கள் உடனுக்குடன் சொல்ல இருக்கோம், ஆதாரங்களோட தரவுகளுடன். நீங்க உங்களுடைய பொய்யை, இது பொய்ன்னு தெரிஞ்சு நம்புற கூட்டம் தான் உங்கள்கிட்ட இருக்கும். உங்க பக்கம் இருக்க நாம் தமிழர்களே இன உணர்வு கொண்டவர்கள், உண்மையான தமிழீழ பற்றாளர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் உங்கள்கிட்ட விலகுறாங்க. ஜெகதீச பாண்டியன் போன்ற இடதுசாரி பெரியாரிய சிந்தனையாளர்கள்லாம் உங்களுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க. நாம் தமிழருடைய தொடக்க காலத்திலிருந்து கட்டமைத்தவர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் அவங்க தான். அப்ப உங்க கூடாரம் காலியாகுது, அந்த விரக்தியில பெரியாரை போட்டு இந்த திட்டுறீங்க, ஓப்பனா RSS காரனா மாறிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு பெரியார் என்ன செஞ்சாரு, அம்பேத்கர் என்ன செஞ்சாரு, அம்பேத்கரை விட பெரியார் பெரியவரா, இந்த தூண்டி விடுகிற வேலையெல்லாம் இனி எடுபடாது. உங்களிடம் அறிவு நாணயம் இருந்தால் குருஜி கோல்வால்கரை பத்தி பேசுங்க. இவ்வளவு அசிங்கமா ஆர்கனைசர் பத்திரிகையில போட்டிருக்காங்க, 1961ஆம் ஆண்டு வந்திருக்கு, இதற்கு பதில் சொல்லியே ஆகணும், இதுதான் RSS? அண்ணாமலையே பதில் சொல், மோடியே பதில் சொல், இந்த கோல்வால்கரை தான் நீங்க ஏத்துக்கிறீங்களா, இந்த RSS தான் நீங்க ஏத்துக்கிறீங்களா, இந்த பஞ்சாப் தாட்டை ஏத்துக்கிறீங்களான்னு பேச வேண்டியதானே. உண்மையிலே ஆபாசத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, அதை பேச மாட்டேங்கிறீங்க. ஆபாசத்தை தோலுரித்த தந்தை பெரியாரை பார்த்து நீங்க ஆபாசமா பேசுனீங்கன்னு பொய்யை பரப்புறீங்க. அப்ப நீங்க யார்? இன்னைக்கு இந்த ஜீவா டுடே சொல்லுச்சு, இன்னைக்கு BBC அம்பலப்படுத்தியிருக்கு நீங்க சொன்னது அனைத்தும் உண்மை இல்லைன்னு. அது மட்டும் இல்ல, பெரியார் எந்த இதுல சொல்லி எதை அம்பலப்படுத்த அப்படி பேசினாருங்கிற வார்த்தைகளோடையும் நான் வெளியிட்டேன் அந்த ஆதாரத்தையும். விடுதலையில வந்த ஆதாரத்தையும் போட்டு அப்படி இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன். நீங்க சொன்ன வார்த்தையை பெரியார் எந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையா வாசிச்சு இந்த அருக்கு ஆதாரங்கிறது எடுத்து கொடுத்துட்டேன். 2 ஆதாரம் கொடுத்துட்டேன். இப்போ மூணாவதா ஒரு ஆதாரம் RSS Guruji Golwalkar பேசியிருக்காருங்கிற ஆதாரம். 3 ஆதாரம் ஜீவா டுடேல கொடுத்துட்டேன் நீங்க பேசுனதுக்கு அப்புறம். ஆனா ஒரு ஆதாரம் கூட நீங்க பேசுனதுக்கு தரல. இதில் யார் அறிவு நாணயம் உடையவர்கள், யார் பேசுவது உண்மை என்பதை தமிழ்நாட்டு மக்களே நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.